எனவே அன்புள்ள சகோதரர்களே, ஆரம்பமாக இந்த ஷாபான் மாதம் என்பது எதற்காக வேண்டி, அதாவது இந்த மாதத்துடைய ஷாபான் என்கின்ற பெயர் பிரபல்யமானது அப்படி என்று சொல்லி பார்த்தீர்கள் என்று சொன்னால், அரபுலகத்திலே இதற்காக மொழி ரீதியாக பல காரணங்கள் சொல்லப்படுகின்றன. ஒவ்வொரு மாதத்திற்கும் என்னென்ன அடிப்படையில் பெயர்கள் சூட்டப்பட்டிருக்கின்றன என்று பல ரீதியான காரணங்கள் சொல்லப்படுகின்றன. ஆனால் எமக்கு இங்கே மிக முக்கியமான அம்சம் மார்க்க ரீதியாக ஷாபான் என்கின்ற இந்த மாதத்திற்குரிய அதாவது அந்தஸ்து என்ன, அதனது நன்மைகள் என்ன அப்படி என்பதை நாம் தெரிந்து கொள்வதுதான். எப்படி ஒவ்வொரு தொழுகைக்கு முன்னாலும் சுன்னத்தான தொழுகைகள் எம்மை ஃபர்லான தொழுகைகளுக்கு தயார்படுத்துகின்றனவோ, ஒருவர் வெளியே இருந்து வேலை களைப்பிலும் வேறு வேறு சிந்தனையிலும் வருகின்ற ஒருவர் முதன் முதலாக தொழுகைக்குள் நுழைந்தவுடன் நிச்சயமாக ஒரே அடியாக அவரால் என்ன செய்ய முடியாது, சிந்தனையிலிருந்து மாறிவிட முடியாது. அந்த சிந்தனை கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் என்ன செய்யும், அந்த இடத்தை விட்டு அகலும். சுன்னத்து தொழுகையெல்லாம் தொழுந்து ஒரு 2 நிமிடங்கள் 3 நிமிடங்கள் அமைதியாகி ஃபர்ல் தொழுகின்ற பொழுது முழுமையாக நாம் தொழுகைக்குள்ளவர்களா என்ன செய்து விடுவோம், மாறிவிடுவோம். எப்படி இந்த மாதிரி சுன்னத்து தொழுகைகள் எம்மை ஒரு ஃபர்தான கடமைக்கு எம்மை தயார்படுத்துகிறதோ, அது போன்றுதான் ஷாபான் மாதம் என்பது எம்மை ரமலானுக்கு தயார்படுத்துகிறது. சுன்னத்து நோன்பு பிடிக்கக்கூடிய வளமைகள் எம்மிடத்திலே இல்லையாக இருந்தால், அல்லது சுன்னத்து நோன்பு பிடிக்கக்கூடிய வளமைகள் மிக குறைவாக எம்மிடத்திலே இருந்தால், அவர்களுக்கு மிக உதவியான ஒரு மாதம் தான் இந்த ஷாபான் மாதம். காரணம், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லுகிறார்கள், ரமலான் அல்லாமல் நபி அவர்கள் அதிகமாக நோன்பு நோற்ற மாதம் என்று சொன்னால் அது என்ன, இந்த ஷாபான் மாதம் தான். அந்த அளவுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷாபான் மாதத்தை முழுமையாக பிடித்தார்கள். ஷாபான் மாதத்தை முழுமையாக பிடித்தார்கள் என்று சொல்லுகின்ற அளவுக்கு என்ன செய்தார்கள், ஷாபான் மாதத்திலே நோன்பு பிடித்தார்கள். அப்படின்னா என்ன, ஒரு 2 3 வளமையாகவே நபி அவர்களுடைய நோன்புகள் 11 நோன்பு இருக்கும் மாதம், ஒவ்வொரு மாதமும் 11 நோன்பு இருக்கும். ஏன் திங்கள் வியாழனும் அதோடு சேர்த்து என்ன இந்த 13 14 15 இதை சேர்த்தா என்ன செஞ்சிடும், 11 நோன்புகள் வந்துடும். அப்ப அது பிரிச்சு பிடிக்கிறது. ஆனா ஷாபானை பொறுத்த வரைக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முழு ஷாபானையும் பிடித்தார்கள் என்று சொல்லுகின்ற அளவில் ஷாபான் நோன்பை என்ன செய்வார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிடிப்பார்கள் என்றதை பார்க்கிறோம். அப்ப இதுல இருந்து என்ன விளங்குன்னு சொன்னால், நம்ம நோன்பு பிடிக்கக்கூடிய வளமை இல்லாதவர்கள் ஷாபான்ல முதலாம் நோன்பு பிடிச்சா 2 3 என்று நோன்பு பழகினம் பண்ணுவீங்களே, ரமலான் என்பது நம்ம நுழைவதற்கு மிக இலகுவாக இருக்கும். ஏனென்றா நம்ம வளமையாக அனுபவபூர்வமாக கண்ட ஒரு விஷயம்தான், ரமலான் மாதத்தில் முதல் நோன்பு பிடிக்கின்றவர்கள் படுகின்ற பாடு. அதிகமானவர்கள் என்ன செய்வாங்கன்னா, ரமலான் முதலாம் நோன்பு பிடிச்சிட்டு அன்றைக்கு தலைவலி, மேல் வருத்தம், கால் நோயே, அன்றைக்கு தான் அந்த போன ரமலான்ல விடுபட்டது, நோன்பு இந்த ரமலான்ல மறுபடியும் ஆரம்பிச்சுக்கிறது. அதனால முதலாம் நோன்புல என்ன செய்யும், ஒரு புதுசாக எழும்பி புதிதாக எனது பசியில இருந்து என்றது தலைவலி அது இதுன்னு பழகிறோம். இந்த மாதிரியான ஒரு நிலைமை நிறைய பேரிடத்துல என்ன செய்கிறது இருக்கிறது. காரணம், திடீர்னு நம்ம அதுக்குள்ள நுழைவது. ஆனால் ஷாபானிலே நீங்கள் நோன்பை ஆரம்பிச்சீங்கன்னு வைங்களேன், ஒவ்வொரு நோன்பாக ஆரம்பித்து ஒரு நாள் பிடித்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பிடித்து, அல்லது ஒரு திங்கள் வியாழம் பிடிக்கின்ற வளமை இல்லாதவர்கள் திங்கள் வியாழம் பிடிக்க ஆரம்பித்து 13 14 15 பிடித்து இப்படி நோன்புல பழக்கப்படுத்திட்டீங்கன்னு சொன்னால் ரமலானுக்குள் நுழைகின்ற பொழுது நீங்கள் அப்படி தொடர்ந்து போவது போல என்ன செய்யும் உங்களுக்கு இருக்கும். எனவே ஷாபான் என்பது ரமலானுக்கான ஒரு இஸ்திஅதாத் என்பதனாலதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தயார் என்பதனாலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுக்கு முன்னுள்ள அந்த மாதத்திலே நிறையவே நோன்பு பிடித்தார்கள் என்ற செய்தியை நாங்கள் பார்க்கிறோம். சரி, இந்த நோன்பு பிடித்தல் என்பது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தயார் நிலைக்காக பிடித்தார்கள் என்று நாம் வைத்துக் கொள்வோம். நபி அவர்கள் எமக்கு இதை கட்டளையிட்டிருக்கிறார்களா, ஷாபான் நோன்பை வலியுறுத்தி இருக்கிறார்களா அப்படி என்று சொல்லி பார்த்தீங்க என்று சொன்னால், சஹீஹ் முஸ்லிமில் வரக்கூடிய ஒரு செய்தி, இம்ரான் இப்னுல் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இம்ரான் இப்னுல் ஹுசைன் இடத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள், ரமலானுடைய அதாவது இடைப்பகுதியில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, அசும்த சரர ஷாபான் ஹாதா, கடந்த ஷாபானுடைய ஆரம்பத்தில், நடுவில், கடைசியில் மூன்று கரத்தில் அந்த சரர் என்ற சொல்ல என்ன செய்யலாம், எடுக்கலாம். அசும்த சரர ஷாபான் ஹாதா, இந்த கடந்த ஷாபானுடைய சரரிலே நீங்கள் நோன்பு பிடித்தீர்களா அப்படின்னு கேட்கிறார். ஆரம்பத்தில், நடுவில், கடைசி. அப்ப அவர் என்ன கேட்க சொல்றாருன்னு சொன்னால், இதுல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்றில் ஷாபானுடைய ஆரம்பத்தை சொல்லி இருக்க வேண்டும், அல்லது நடுப்பகுதியை சொல்லி இருக்க வேண்டும், அல்லது கடைசியை சொல்லி, மூன்றையும் சொன்னாங்கன்னு அர்த்தம் இல்ல, ஏதோ மூன்றுல ஒன்றை சொல்லியிருக்கணும். கேட்ட உடனே நீங்க நோன்பு பிடித்தீரான்னு இருக்கிறார், இல்லை என்றார். இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த ரமலான் முடிந்தால் ஃபசும் யௌமன் அவ் யௌமைனி மக்கானஹு, ஷஅபானில் நோன்பு பிடிக்காததற்காக ஷவ்வாலிலே ஒன்றையோ இரண்டையோ பிடித்து விடுங்கள் என்று சொன்னார்கள். சஹீஹ் முஸ்லிம் வர செய்தி. நீ ஷவ்வால் நோன்பு பிடிக்கலையே, அதற்காக வேண்டி ஷவ்வால் என்ன செய்யுங்க, ஒன்று அல்லது இரண்டு நோன்பு பிடித்து விடுங்கள் என்று சொன்னார்கள். இந்த ஒன்று அல்லது இரண்டு என்பது ஒன்றில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக இருக்க வேண்டும், அல்லது ராவியுடைய சந்தேகமா இருக்கும், ரசூலா ஒன்றை சொன்னார்களா இரண்டை சொன்னார்களான்னு சொல்லி ரெண்டு வச்சுக்கோங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்க ஷஅபான்ல பிடிக்காதனால ஷவ்வால் என்ன செஞ்சிருங்க, பிடிச்சிருங்கன்னு சொன்னால், ஒரு மனிதன் ஷஅபானில் ஒரு நோன்பையாவது என்ன செய்யணும், ஆக குறைந்தது ஒரு நோன்பையாவது பிடித்து விட வேண்டும் என்று இந்த ஹதீஸ் என்ன செய்கிறது, சொல்கிறது. ஷஅபான்ல நோன்பு பிடிக்கல என்று சொன்னால் அது ஒரு வலியுறுத்தப்பட்ட ஒரு கடமையை நாங்கள் விட்டதற்கு சமம் என்பதற்கு இந்த செய்தி ஆதாரம். நீங்க பிடிக்கலையா, இந்த ரமலான் முடிஞ்ச பின்னால் என்ன செய்யுங்க, ஷவ்வாலில் ஒரு நோன்பு அல்லது இரண்டு நோன்பு பிடியுங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளை எடுக்கிறார்கள்.
இந்த அறிமுகத்திலிருந்து எங்களுக்கு என்ன விளங்குன்னு சொன்னால், ஷஅபானுடைய நோன்பு எவ்வளவு சிறப்பானது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிடித்திருக்கிறார்கள். ஷஅபான்ல நோன்பு பிடிக்காதவர்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கலா செய்யுமாறு என்ன செஞ்சுக்கிறாங்க, கட்டளையிட்டிருக்கிறார்கள். அல்லது அதற்கு பகரமான நோன்பு பிடிக்குமாறு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிட்டிருக்கிறார்கள். அப்ப இதுல இருந்தே என்ன விளங்குன்னு சொன்னால், ஷஅபானுடைய நோன்பை நபியவர்கள் வரக்கூடிய சமுதாயத்துக்கு கடுமையாக வலியுறுத்துகிறார்கள் என்பது இந்த செய்தியை நாங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். இது ஷஅபானுடைய சட்டங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய அம்சம். ஷஅபானில் நோன்பு பிடிப்பதனால இப்படி ஒரு நன்மை நமக்கு இருக்கிறது. ஆனால் முஹர்ரமுக்கு போல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஅபானுடைய நோன்புக்கு சிறப்பு சொல்லி இருக்கிறார்கள் என்றால் பார்த்தா இல்லை. நிறைய செய்திகள் வந்திருக்கின்றன. ஷஅபான் மாதம் சம்பந்தமான பலகீனமான ஹதீஸ்கள் என்று தமிழாலே ஒரு தொகுப்பை நான் வைத்திருக்கிறேன். அத்தனையுமே பலகீனமான செய்திகள், நிறைய செய்திகள். அதாவது குறிப்பாக நிஸ்ஃபு ஷஅபான், ஷஅபானுடைய 15 இருக்கிறது. இந்த 15 சம்பந்தமாக ஒரு சிறப்பு என்ன செய்கிறது, வந்திருக்கிறது. 15 சம்பந்தமாக வரக்கூடிய சிறப்பெல்லாம் அல்லாஹ் தஆலா அந்த நாள்ல வந்து மக்களை பார்த்து எல்லாருடைய பாவங்களை மன்னிக்கிறான். சிறுக்கு வைத்தவரையும் பகைத்தவரையும் தவிர மற்ற எல்லாரும் பாவத்தை என்ன செய்யறான், மன்னிக்கிறான் வரக்கூடிய செய்தி பலகீனமான செய்தி. முஷாஹின் அவு அதாவது முஷ்ரிக்கின் இவர்களுக்கு பாவங்களை மன்னிக்கிறான் செய்தி பலகீனமான செய்தி. இது மாதிரி நிஸ்ஃபு ஷஅபான், ஷஅபானுடைய மத்திய பகுதியில் நோன்பு பிடிப்பது, அதாவது அந்த அந்த நாள் அல்லாஹ்வுடைய சிறப்பு என்று சொல்லி வரக்கூடிய நிறைய செய்திகள் எல்லாம் மிக பலகீனமான செய்திகள். அதனால ஷஅபானுடைய சிறப்பு என்று வாரதாக இருந்தால் ரபி அவர்களுடைய செயல்பாட்டில் வரக்கூடிய இந்த சிறப்பும், ஷஅபான்ல யார் மிஸ் ஆகுறாங்களோ அவர்கள் வந்து என்ன செய்யுங்க, ஷவ்வால்ல பிடிங்கன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன சிறப்பையும் இந்த ஷஅபானுடைய நோன்பு பிடிப்பதுடைய சிறப்பாக நம்ம எடுக்கலாம். அப்ப நாங்க இப்பயே ஒரு முடிவுக்கு வரணும். நம்ம ஷஅபான் மாதத்துல என்ன செய்யறோம், அதாவது அடி வைக்கிறோம். இன்றையோட என்ன செய்யறோம், ஷஅபான் மாதத்துக்குள்ள நுழைகிறோம். அப்ப இன்றைக்கு ரஜப் எத்தனா மாதம் நிறைய பேர் தெரியுமோ தெரியாது. ரஜப் எத்தனாவது நாள் என்று சொல்லி, ரஜப் இன்றைக்கு எத்தனை லாஸ்ட் 30ல நாம என்ன செய்யறோம் இருக்கிறோம். அடுத்த ஷஅபானுக்குள்ள நம்ம நைட்டோட என்ன செய்யறோம், ஷஅபானுக்குள்ள நுழைகிறோம். அப்ப ஷஅபானுக்குள்ள நம்ம நுழையிறோமா, ஷஅபான்ல வந்து நம்ம இயன்ற அளவுக்கு ஒரு நோன்பை ஆக குறைந்தது ஒரு நோன்பையாவது என்ன செய்யணும், பிடிக்க பார்க்கணும். ஆனா அதிகமாக நோன்பு பிடிக்கிற வளமை ரமலானை என்ன செஞ்சிடும், இலகுபடுத்தி விடும், ரமலானை இலகுபடுத்தி விடும் என்ற இடத்துக்கு நம்ம.